Hello dear மக்களே, meeting you all after a long break. இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான நகரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ், கேரளாவுடைய கலாச்சார தலைநகரம் என்று சொல்லக்கூடிய திருச்சூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். What are all the must do items or the must watch items in Thrissur? Ready, get, set, go. எழுத்தாளர் திரு சுஜாதா அவர்கள் சொல்லியது போல, ஒரு நகரத்தை பற்றி தெரிய வேண்டுமென்றால் அதனுடைய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், பண்பாடு, கலாச்சாரம், அங்கு வாழும் மக்களின் உணவு, உடை, நாகரிகம், அவர்களுடன் பழகுவதன் மூலமாக மட்டுமே ஒரு நகரத்தின் ஆன்மாவை உணர முடியும். தெரியாத ஊர், புரியாத மொழி, காலார நடந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுடன் பழகி அவர்களுடைய ரோட் சைட் ஃபுட்ஸை சாப்பிட்றது ஒரு அலாதியான அனுபவம். கேரளா ஃபுட் பிளாக் ஒரு தனி வீடியோவே இருக்குது. அதோடைய லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரசனைக்கு மொழி ஒரு பேதமில்லைன்னு சொல்லுவாங்க. That's true. நீங்கள் தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார்ஸ் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளோ கொண்டாட்டங்கள் இருக்குமோ, அதுக்கு சிறிதும் குறைவில்லாத கொண்டாட்டங்கள் கேரளாவிலையும் பார்க்க முடிஞ்சது. இந்த வீடியோ ஷூட் பண்ணது ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில். மற்ற கடைகள்லாம் மூடி இருந்தாலும் லாட்ரி கடைகள் மட்டும் ஓப்பன் பண்ணி அமோகமாக விற்பனை ஆகிட்டு இருந்தது. கேரளா ஸ்டேட் கவர்மெண்ட் லாட்ரிஸ் அங்கே ரொம்ப பாப்புலர். பெரிய பெரிய கடைகளில் ஆரம்பித்து சைக்கிளில் தள்ளிட்டு வந்து விற்பனை பண்ணுற வரைக்கும் பல பேருக்கு கேரளாவில் லாட்ரி தொழில் ஒரு லைவ்லிஹுட் ஜாபாகவே இருக்குது. ஒன் டே ட்ரிப் நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா திருச்சூரில் என்னென்ன பிளேஸ் பார்க்கலாம் அப்படின்னா, the first and foremost is 4 Mani Kattu. It's just 30 kilometers away from Thrissur. It's a kayaking club, great vibe, best place to bring family and kids. ஒரு அமைதியாக நீங்கள் பாட்டுக்கு கயாக்கிங் பண்ணிகிட்ருக்கலாம். அந்த பேர்ட்ஸ் சவுண்டில் மனசுக்கு ரிலாக்ஸிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு மிகவும் பிடிச்ச இடம் இது. பக்கத்துலேயே உங்களுக்கு ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு snacks, burgers, tea, coffee, cool drinks எல்லாமே கிடைக்கும். போனீங்கன்னா இதை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். புன்னத்தூர் கோட்டா, தமிழில் புன்னத்தூர் கோட்டை. ஒரு காலத்தில் உள்ளூர் மன்னர்களுக்கு அரண்மனையாக இருந்திருக்கு. ஆனால் இப்போது குருவாயூர் கோயிலுக்கு சொந்தமான யானைகளை தங்க வச்சு பராமரிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இங்கு சுமார் 60 முதல் 90 யானைகள் வரைக்கும் பராமரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை யானைகளின் அரண்மனை அப்படின்னு அழைக்கிறாங்க. யானைகள் பொதுவாக கிருஷ்ணருக்கு சேவை செய்வதற்கும் ஆண்டு முழுவதும் நடக்கும் பல விழாக்களில் பங்கேற்பதற்கும் இந்த யானைகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்.
The famous Malayalam movie the Vadakkan Veerakatha படத்தில் வரக்கூடிய சில காட்சிகளை இங்கே படமாக்கியிருக்காங்க. இதனுடைய டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 9லேருந்து ஈவினிங் 5 o'clock வரைக்கும். டிக்கெட் 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. கேமராவுக்கு 25 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. குருவாயூர் கோயிலுக்கு போனீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த புன்னத்தூர் கோட்டாக்கும் போய் அங்கே இருக்க யானைகளோட சிறிது நேரம் விளையாடிட்டு வாங்க. It's really worth it. Vazhachal falls எல்லாருக்கும் என்னங்க, அட்லீஸ்ட் மனசுக்கு அமைதி தான் தேவை. இந்த இடத்துக்கு போனால் கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றுமே வேணாம், அமைதியாக கண்ணை மூடிட்டு ஒரு 1/2 an hour இங்கே உட்காந்துருந்தீங்கன்னா அந்த சத்தத்தில் உங்கள் மனசில் இருக்க பாரம் எல்லாம் விலகிடும். பாரதி ராஜா சார் படத்தில் சொல்கிற மாதிரி மனசு காத்தாடி மாதிரி ஆகிடும். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஒரு விஷயம் நமக்குன்னா இன்னொரு விஷயம் குழந்தைகளுக்கு. Yes, the Marine World Aquarium. This is the largest public aquarium in Kerala, 33 kilometers away from Thrissur. இங்கு சுமார் 300 வகையான மீன்களும் 3 லட்சத்துக்கு அதிகமான மீன்களையும் இங்கே பராமரிக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு குறைந்தது உங்களுக்கு 2 முதல் 4 மணி நேரம் அவசியம் தேவை. குழந்தைகள் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபிஷ் ஃபீடிங் இருக்குது, அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இதை தவிர இங்கே பல வகையான அட்ராக்ஷன்ஸ் இருக்குது. Car aquarium, cylinder aquarium, glass bridge, under water tunnel, beauty of ocean, இப்படி நிறையா இருக்குது. இன்ஃபர்மேட்டிவாகவும் என்ஜாய் பண்ணுறதுக்கும் இது ஒரு நல்ல பிளேஸு. நாங்கள் போகும்போது கூட ஸ்கூல்லேருந்து எக்ஸ்கர்ஷன் மாதிரி குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. குழந்தைகளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு wonderful spot. Ticket 400 rupees charge பண்ணுறாங்க. ஸ்கூல் மூலமாக வந்தோன்னா ஏதோ சில கன்செஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதிரப்பிள்ளி ஃபால்ஸ் மரண ஹிட்டான பிளேஸு. 1986 புன்னகை மன்னனில் ஆரம்பித்த இதனுடைய பாப்புலாரிட்டி இன்று வரைக்கும் குறையாமல் டாப் கியர்லேயே போயிட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்த படங்களில் கூட இந்த இடத்த நம்மளால் பார்க்க முடியுது. நாங்கள் போகும்போது வாட்டர் ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இதே நீங்கள் மான்சூன் சீசனில் போயிருந்தீங்கன்னா இங்கே கீழே போய் இந்த பிளேஸை பார்க்குறதுங்கிறது அலோவ் பண்ண மாட்டாங்க. அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கே தனி விலாக் ஒன்று இருக்குது. அதனுடைய லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சோட்டானிக்கரை பகவதி கோயில். இதனுடைய வரலாறு பார்த்தோன்னா ஜோதிநகரை என்ற பெயரோட மழுவல் தான் சோட்டானிக்கரை. அதாவது பராசக்தி ஜோதி உருவில் நின்று மும்மூர்த்திகளுக்கும் 30 முக்கோடி தேவர்களுக்கும் காட்சி கொடுத்த இடம். இந்த இடத்தில் பகவதி வழிபாடு மிகவும் பிரபலமானது. அதாவது அன்னை பகவதியை இறைவன் திருமாலுடன் சேர்த்து அம்மே நாராயணா என்று இந்த கோவிலில் பக்தர்கள் வழிபடுகின்றனர். அதாவது நாராயணியும் நானே நாராயணனும் நானே என்று பொருள். மேலும் அன்னை பகவதி ஒவ்வொரு நாளும் 3 உருவங்களில் காட்சியளிக்கிறாள். காலையில் அறிவாற்றலை வழங்கும் அன்னை சரஸ்வதி ரூபத்திலும், மாலையில் சௌபாக்கியம் தரும் அன்னை மகாலட்சுமியாகவும், இரவில் வீரத்தை வளர்க்கும் அன்னை துர்க்கையாகவும் இங்கு காட்சியளிக்கிறாள்.
பக்தர்களின் மனம் சார்ந்த கோளாறுகளுக்கு இந்த இடம் ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாக உள்ளது. நீங்கள் திருச்சூர் வந்தீங்கன்னா அவசியம் சோட்டானிக்கரை வந்து அம்மனை தரிசித்து அம்மனின் அருளை பெற்று செல்லவும். Guruvayurappan temple, the world famous Guruvayur Krishna temple. Guruvayur கோயிலை பற்றி ஒரு தனி விலாகே என்னோட சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அவசியம் பார்க்கவும். Vadakkunnathan temple, wow, what a great architecture. இந்த கோயில் பரசுராமரால் நிறுவப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலுக்கு நாங்கள் ஒரு அதிகாலை ஒரு 6:30 மணி போல் போயிருந்தோம். எவ்வளோ ஒரு அமைதி, ரம்மியம், கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பறவைகளின் ஒலி, அங்கே ஒலிக்கக்கூடிய மந்திரங்கள் மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியும் நிம்மதியும் தந்துச்சு. இந்த கோயில் நகரத்தோட மைய பகுதியில் இருக்குது. ஸோ கோயிலை அடையிறதுக்கு ஆட்டோஸ், பஸ்ஸஸ், டாக்ஸிஸ்னு எல்லாமே எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. திருச்சூர் பூரம் ஃபெஸ்டிவல் அப்போ இந்த கோயில் செமையாக களை கட்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் பூரம் நட்சத்திர தினத்தன்று இங்கு திருச்சூர் பூரம் ஃபெஸ்டிவல் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. I have given just glimpses for these places and I hope this would be useful to you. And thanks for your time. See you all in the next video.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.